வணக்கம் மக்களே, LCM மற்றும் HCF என்ற தலைப்புல உள்ள PART-14 video தான் பார்க்க போறோம். மீதிகள் தொடர்பான கணக்கு தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்குங்க. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலையும் ஒரு குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, முதல் கணக்கு பார்த்துருவோமா? The least number when divided by 6, 7, 8 and 9 leaves the same remainder 1 in each case is. அதாவது 6, 7, 8 மற்றும் 9ஆல் வகுக்க ஒரே மாதிரி மீதி 1 வருகின்றன மிகச்சிறிய ஒன்று வருகின்ற மிகச்சிறிய எண்ணானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. 2017 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. என்னங்க சொல்லியிருக்காங்க? ஒரு எண் இருக்கான், ஒரு மிகச்சிறிய ஒரு எண் இருக்கான். அந்த எண்ணை 6, 7, 8, 9ஆல வகுக்கையில ஒரே மாதிரி மீதி, அதாவது ஆறா அந்த எண்ணை ஆறால வகுக்கையிலே மீதி ஒண்ணுதான் வருதான், ஏழால வகுக்கையிலே ஒண்ணுதான் வருதான், எட்டால வகுக்கையிலே ஒண்ணுதான் வருதான், ஒன்பதால வகுக்கையிலே ஒண்ணுதான் வருதான். அப்போ அந்த மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வி. இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டுனாலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களுக்கு LCM கண்டுபிடிக்கணும். ஏன் மிகச்சிறிய எண் கேட்டிருக்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்க எண்களுக்கு LCM கண்டுபிடிச்சிட்டு மீதி தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால மீதியை கூட்டிக்கணும். என்ன பண்ணணும்? LCM எடுக்கணும், மீதியை கூட்டிக்கணும். இதுதான் இந்த சம்க்கான மெத்தடு. அப்போ கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு LCM எடுத்துக்கிடுவோம். முதல்ல LCM எடுத்தோம் அப்படின்னா 6, 7, 8, 9. அப்போ முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டுக்கிடுவோம். 3 2 6. அப்போ 7 அப்படி இருக்கட்டும். 7 ஏன்னா ரெண்டாவது வாய்ப்பாடுல கேன்சல் ஆகாது. 4 2 8, 9 அப்படி போட்டுக்கிடுவோம். அப்போ திரும்ப மூணாவது வாய்ப்பாடுல போடுவோமா? ஒரு 3 3, 7 அப்படியே போட்டுக்கிடுவோம், 4 அப்படியே போட்டுக்கிடுவோம். 3 × 3 9. இந்த 7 4 3 ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குமா? கிடையாது. அப்போ வெளியில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம்? பெருக்கிக்கிட்டா நம்மளுக்கு LCM கிடைச்சிரும். சரி, பெருக்கிறோமா? அப்போ 2 × 3 × 7 × 4 × 3 இரு 3 6, 6 × 7 42, 42 × 4 168, 168 × 3 504. சரி, அப்போ LCM எடுத்துட்டு என்ன பண்ணும்? அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மீதியை கூட்டுனா நம்மளுக்கு ஆன்சர். மீதி என்னது? 1. அப்போ கூட்டிடுவோம், 505 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதுதாங்க மெத்தடு, இதுதான் கணக்கு. சரி, அடுத்த சம் போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? The greatest number that will divide 62, 78 and 109 leaving remainders 2, 3 and 4 respectively is. அதாவது 62, 78 மற்றும் 109ஐ வகுத்து முறையே 2, 3 மற்றும் 4 மீதிகளாக கொடுக்கும் மீ பெரு பொது காரணியை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022 குரூப் 7 தேர்வுலையும் 2021 TNPSC தேர்வுலையும் 2023 TNPSC தேர்வுலையும் கேட்டிருக்காங்க. என்னங்க கொடுத்துருக்காங்க? ஒரு கிரேட்டஸ்ட் நம்பர் இருக்கான், அது என்ன ஒரு பெரிய மிகப்பெரிய எண் இருக்கான், அது என்ன பண்ணுதான் 62, 78, 109 வகுக்குதான். வகுத்து அந்த அது என்ன ரிமைண்டர் தருதான் 2, 3, 4ன்னு சொல்லிட்டு மீதிகளை கொடுக்கான். அப்போ அந்த மீ பெரு பொது காரணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டுனா என்ன பண்ணும் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்க நம்பரை மீதிகளை கொண்டு மைனஸ் பண்ணணும், அதாவது மீதியை கொண்டு கழிச்சுக்கணும். அப்போ 62க்கு மீதி என்னது 2, அப்போ 78க்கு மீதி 3, 109க்கு மீதி 4. சரிங்களா? அப்போ இந்த மீதிகளை கொண்டு முதல்ல வகுக்கணும், சாரிங்க மைனஸ் பண்ணணும். அப்போ 62 மைனஸ் 2 60 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ 78 மைனஸ் 3 75 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 109 சாரிங்க 109 மைனஸ் 4 என்ன வரும்? 105 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ கழிச்சுட்டு மீ பெரு பொது காரணி காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்க எண்ணுக்கு, அதாவது நம்ம இப்படி நம்ம மைனஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இதுக்கு நம்ம ஜிசிடி கண்டுபிடிக்கணும். மீ போவா கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஆன்சரு. சரி, அப்ப கண்டுபிடிச்சிருவோமா? அப்போ 60, 75, 105. அப்போ முதல்ல இதை மூணாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாம். அப்போ 20 இன்ட்டு 3 60, இது 25 இன்ட்டு 3 75, 55 சாரிங்க 35 இன்ட்டு 3 105. சரி இருக்கட்டும். இப்போ இது அஞ்சாவது வாய்ப்பாடுல காமனாக டிவைட் ஆகுமா? அப்போ 4 5 20, 5 5 25, 7 5 35. இப்போ இந்த 4 5 7 ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனாக வகுக்குமா? கிடையாது. அப்போ இதோட முடிஞ்சு போச்சு. அப்போ ஜிசிடி கண்டுபிடிக்க இந்த 3ஐயும் 15ஐயும் பெருக்கணும் நம்மளுக்கு ஆன்சரு. 3ஐயும் 5ஐயும் பெருக்கினா ஆன்சரு. 3 இன்ட்டு 5 என்னது? 15. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? இந்த மாதிரி கணக்குகள் கொடுத்துட்டாலும் என்ன பண்ணணும்? கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களை மீதிகளால கழிச்சிட்டு கிரேட்டஸ்ட் நம்பர்னு கொடுத்துருக்கிறதுனால என்ன பண்றோம்? ஜிசிடி கண்டுபிடிச்சிட்டா நம்மளுக்கு ஆன்சர் வந்துருது. நல்லா இதெல்லாம் ஒரு குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. சரி, அடுத்த சம்மும் அதே மாதிரி தான். இதுல என்னதான் கேட்டிருக்காங்க? ஃபைண்ட் the greatest number, மேல பார்த்த மாதிரியே தான். That will divide 445 and 572 leaving remainders 4 and 5 respectively. 445 மற்றும் 572 ஒரு குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கும் பொழுது மீதி 4 மற்றும் 5 தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. இந்த மாதிரி கொடுத்துட்டாலும் என்ன பண்ணணும்? கொடுக்கப்பட்டிருக்க நம்பரை மீதிகளால முதல்ல மைனஸ் பண்ணணும். அப்போ 445க்கு நேரா 4 தான் மீதியா இருக்கு. சரி, அப்போ 445 முதல்ல 4ஆல கழிச்சோம் அப்படின்னா 441 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி இருக்கட்டும். 572 5ஆல கழிக்கணும். 572 மைனஸ் 5 எத்தனை? 560.
7 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி இருக்கட்டும். மிகப்பெரிய எண்ணை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறதுனால, கிரேட்டஸ்ட் நம்பரை கேட்டிருக்கிறதுனால என்ன பண்ணணும்? ஜிசிடி கண்டுபிடிக்கணும், மீப்போவா கண்டுபிடிக்கணும். சரி கண்டுபிடிச்சிருமா? 441க்கும் 67க்கும் நீங்க டானா வகுத்தல்ல போடுறதை விட நம்மளுக்கு டிவிஷன் மெத்தட்ல போறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப பெருசா இருக்கு. இதே ஒரு வேளை சின்ன நம்பரா இருந்தா நீங்க டானா வகுத்தல்ல போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பெருசா வந்து பெரிய நம்பர்கள் வந்துருச்சுனாலே நீங்க கண்டிப்பா டிவிஷன் மெத்தட் யூஸ் பண்ணுங்க, அதுதான் ஈஸியா இருக்கும். டிவிஷன் மெத்தடுக்கு யூஸ் பண்றதுக்கு நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது என்னது அப்படின்னா ரெண்டு நம்பர்ல எது சின்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதுல இடத்துல எதுங்க ரொம்ப சின்னது? 441 தான் சின்னது. அப்போ அந்த 441 கொண்டு 567 வகுக்கணும். சரி முதல்ல வகுத்துருமா? 567 உள்ள போட்டுக்கோங்க, 441 வெளில இருக்கட்டும். ஓர் 441 441. அப்ப மீதி என்ன கிடைக்கும்? 567 441 கழிக்கையில 126 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மீதியை கொண்டு இந்த 441 வகுக்கணும். சரி வகுத்துருவோமா? அப்போ 441 உள்ள போட்டுக்கோங்க, 126 வெளில போட்டுக்கோங்க. 3 × 126 378. சரி இருக்கட்டும். 441ல இருந்து 378 கழிச்சோம் அப்படின்னா 63 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இந்த மீதியை கொண்டு என்ன பண்ண போறோம்? 126 திரும்பியும் வகுக்க போறோம். இப்படி எது வரைக்கும் வகுக்கணும் அப்படின்னா மீதி 0ன்னு வர்ற வரைக்கும் வகுக்கணுங்க. சரி வகுப்போம். அப்ப 126 உள்ள போட்டுக்கோங்க, 63 வெளில போட்டுக்கோங்க. 2 × 63 126. அப்ப மீதி என்ன கிடைச்சிருது? சைபர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருது. அப்போ இப்படி சைபர் வர்ற வரைக்கும் வகுத்துட்டு இந்த சைபர் வர்றதுக்கு எந்த நம்பர் காரணமா இருக்கோ அதுதான் ஆன்சரா இருக்கும். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அதாவது இதுதாங்க மீப்போவா, இதுதான் ஜிசிடி. சரி அடுத்த சம் போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்குங்க. Find the least number when divided by 24, 32 and 36 the leaves the remainder 19, 27 and 31 respectively. ஒரு எண்ணை 24, 32 மற்றும் 36ஆல் வகுக்கும் போது 19, 27 மற்றும் 31 என்பன மீதியாக கிடைத்தால் அந்த எண்ணை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமான கேள்வி. குரூப் 1 தேர்வுல 2019 கேட்டிருக்காங்க. என்ன பண்ணணும்? லீஸ்ட் நம்பர்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம LCM தான் எடுக்கணும். ஆனா நல்லா பாருங்க, முதல்ல கொடுத்துருக்கக்கூடியதை மீதிகளால முதல்ல இந்த மாதிரி கணக்குகளை வந்துட்டுனாலே கொடுத்துருக்கக்கூடியதை முதல்ல மீதிகளால கழிக்கணும். அதாங்க ஒரு ஸ்டெப், ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரி கழிச்சிருமா? அப்போ 27 24க்கு நேராக இருக்கிறது என்னது? 19. சரி கழிச்சிருமா? 24 - 19 என்னது? 5. சரி அப்போ 32ஐயும் 27ஐயும் கழிக்கணும். 32 - 27 என்னது? அதுவும் 5 தான். சரி சரி 36ல இருந்து 31 கழிச்சிருமா? இப்போ 36 - 31 எழுது திரும்ப 5 தான். இப்படி கழிக்கையில நம்மளுக்கு சேமா வந்துருச்சு அப்படின்னாலே என்ன பண்ணும் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்க எண்களுக்கு LCM எடுத்துட்டு இந்த 5, அதாவது சேமா வந்திருக்கு இல்லையா, அந்த நம்பரை மைனஸ் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி மாடல் வந்துட்டுனாலே கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு LCM எடுத்துட்டு என்ன பண்ணும், இந்த மீதி, அதாவது இந்த சேமா கிடைச்சிருக்கு இல்லையா, இதை மைனஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு ஆன்சர். சரி சரி முதல்ல LCM எடுத்துருவோமா? அப்போ 24 32 36. முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணுவோம். 12 இன்ட்டு 2 24, 16 இன்ட்டு 2 32, 18 இன்ட்டு 2 36. சரி இருக்கட்டும், திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடில் போடுவோம். 6 2 12, 8 2 16, 92 18. மூணாவது வாய்ப்பாடில் போடுவோம். ஓர் 3 3, 8 அப்படி வச்சுக்கிடுவோம். 3 இன்ட்டு 3 9. சரி, அப்போ இந்த டானாவத்தலுக்கு வெளில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பெருக்கணும், நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? LCM கிடைச்சிரும். பெருக்கிறோமா? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 8 இன்ட்டு 3. சரி, பெருக்கணும் அப்படின்னா இரு 2 4, 4 இன்ட்டு 3 12, 12 இன்ட்டு 8 96, 96 இன்ட்டு 3 288. அப்போ என்ன பண்ணணும்? இந்த காமனாக வந்திருக்கக்கூடிய இந்த நம்பரை மைனஸ் பண்ணிடணும். சரி, இந்த 288 கூட அந்த 5 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 283 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்குங்க. நிறைய தடவை TNPSCல கேட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? Find the least number when divided by 5, 6, 7 and 8 leaves remainder 3, but when divided by 9 leaves no remainder அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது 5, 6, 7 மற்றும் 8 எண்களால் வகுக்கப்படும் பொழுது 3 மீதியாகவும் 9ஆல் வகுக்கப்படும் பொழுது மீதி இல்லாமலும் உள்ள மிகச்சிறிய எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 2018-19 TNPSC தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்வி. முதல்ல என்ன அவங்க கொடுத்துருக்கக்கூடிய, அதாவது ஒரு எண் இருக்கான், ஒரு மிகச்சிறிய எண், அதாவது ஒரு மிகச்சிறிய எண் இருக்கான். அதை 5, ஒரு மிகச்சிறிய எண்ணு, அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். அதை 5, 6, 7, 8ஆல வகுக்கையில என்ன கிடைக்கும்? மீதி, அதாவது மீதி 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஆனா 9ஆல அந்த மிகச்சிறிய எண்ணை வகுக்கையில மீதியே இல்லாம வகுப்படுதான், அதாவது மீதி 0 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குதான். அப்போ அந்த மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ மிகச்சிறிய எண் லீஸ்ட் நம்பர்னு வந்துட்டுனால நம்ம என்ன பண்ணணும்? கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல LCM எடுக்கணும். இந்த மாதிரி மாடல் வந்துட்டுனால என்ன பண்ணணும்? மிகச்சிறியன்னு கேட்டாலே முதல்ல என்ன பண்ணணும்? கொடுக்கப்பட்டிருக்க எண்களுக்கு முதல்ல LCM எடுக்கணும். சரி, எடுத்துருவோமா? அப்போ 5, 6, 7, 8. அப்போ ரெண்டாவது வாய்ப்பாடில் போட்டோம் அப்படின்னா 5 மூவி 2 6 7 அப்படி போட்டுக்கோங்க. 4 இன்ட்டு 2 8. அப்போ இந்த எல்லா எண்களும் ஏதோ ஒரு வாய்ப்பால காமனாக டிவைட் ஆகுமா? கிடையாது. அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிட்டு டானாவத்தலுக்கு வெளில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா LCM கிடைச்சிரும். பெருக்கிறோமா? 2 இன்ட்டு 5 இன்ட்டு 3 இன்ட்டு 7 இன்ட்டு 4. இப்போ பெருக்கணும் அப்படின்னா ஐ ரெண்டா 10, 10 இன்ட்டு 3 30, 30 இன்ட்டு 7 210, 210 இன்ட்டு 4 840.
சரி, இருக்கட்டும். அப்போ இந்த மாதிரி கணக்குகள் வந்ததுனால என்ன பண்ணும் அப்படின்னா LCM மதிப்பு இருக்கு இல்லையா, LCM மதிப்பு போட்டுக்கிட்டு இன்ட்டு கே பிளஸ் அந்த மீதியை போட்டுக்கணும். இதாங்க ஃபார்மெட்டு. இந்த மாதிரி கணக்குகள் வந்ததுனால என்ன பண்ணணும், LCM into K plus மீதி, அதுதான் ஃபார்மெட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, LCM into K plus மீதி. இங்க மீதி, இங்க நம்மளுக்கு LCM என்னது 840 இன்ட்டு கே அப்படியே போட்டிருக்கோம், பிளஸ் மீதி என்னது கொஸ்டின் கொடுத்துருக்க மாதிரி 3 அதையும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கேக்கு பதிலா 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கணும். அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிட்டே போய் அந்த சப்ஸ்டியூட் பண்ண எண்களை என்ன பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்டியூட் பண்ணி சால்வ் பண்ண எண்களை இந்த வகுக்கும் போது, அதாவது வகுக்கும் போது அதாவது மீதி இல்லாம வகுக்கும் இல்லையா, அந்த எண்ணை கொண்டு டிவைட் பண்ணி பார்க்கணும். அப்படி டிவைட் பண்ணையில 0 எதுக்கு வருதோ அதுதான் ஆன்சரா இருக்கும். புரியல? சரி, இது செஞ்சு பார்த்தா உங்களுக்கு புரியும். அதாவது கேக்கு பதிலாக 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கணும். சரி, முதல்ல கேக்கு பதிலாக 1 அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்ப்போமே. போட்டோம் அப்படின்னா 840 இன்ட்டு 1 என்னது திரும்ப 840 தான். அப்போ 840 கூட திரும்ப 3 கூட்டணும் அப்படின்னா 843. இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வகுத்தால் மீதி சைவர் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா, இந்த இதை கொண்டு வகுத்தா இந்த எண்ணை கொண்டு இந்த 843 வகுக்கணும். சரி, முதல்ல வகுத்துருமா? 843 9ஆல வகுக்க போறோம். அப்போ 9 இன்ட்டு 9 81. அப்போ நம்ம 3 கிடைக்கும். அப்போ இந்த 3 திரும்ப கீழே இறக்கிக்கலாம். அப்போ 3 இன்ட்டு 3 இன்ட்டு 9 27 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ இப்போ 33 27 நம்மளுக்கு கழிச்சா நம்மளுக்கு என்னது வரும், 5 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அப்போ மீதி இங்க சைபர் அப்படின்னு சொல்லிட்டு வரல, மீதி 5ன்னு கிடைச்சிருச்சு. அப்போ இந்த எண் கிடையாது. சரி, இப்போ கேக்கு பதிலாக 2 சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? 840 கேக்கு பதிலாக 2 போட்டோம் அப்படின்னா பிளஸ் 3, 840 இன்ட்டு 2 1680. இந்த 1680 கூட இப்போ 3 கூட்டிக்கிடுவோம். அப்போ 1683 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த 1683 9ஆல என்ன செய்யணும், திரும்பியும் வகுக்கணும். சரி, வகுத்துருவோமா? 1683 9. சரி, ஓர் ஒம்போதா 9, மீதி என்ன கிடைக்கும், 7 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ இந்த 8 திரும்ப கீழே இறக்கிக்கிடுவோம். 8 இன்ட்டு 9 72. அப்போ 8ல இருந்து 2 போச்சு அப்படின்னா என்னது வரும், திரும்ப 6 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ இந்த 3 திரும்ப கீழே இறக்கிக்கலாம். 7 இன்ட்டு 9 63 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். அப்போ மீதி நம்மளுக்கு சைபர் வந்துட்டு இந்த மாதிரி கேக்கு பதிலாக வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிட்டே வரணும். அதுக்கப்புறம் அந்த எண்ணால டிவைட் பண்ணையில எப்போ சைபர் வருதோ அந்த எண்ணு தான் நம்மளுக்கு என்னவா இருக்கும், ஆன்சரா இருக்கும். அப்போ 1683 அப்படிங்கிறது தான் அந்த மிகச்சிறிய எண். அதுதான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா?
The largest four-digit number which when divided by 4, 7 and 13 leaves a remainder 3 in each cases. அதாவது 4, 7 மற்றும் 13 ஆகிய ஒவ்வொரு எண்ணாலும் வகுபடும் பொழுது மீதி 3 தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. 2021 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. மிகப்பெரிய ஒரு எண்ணு 4 இலக்க எண் இருக்கான், அதை 4, 7, 13 வகுக்கையில மீதி 3 அப்படின்னு சொல்லிட்டு வருதான். அந்த மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டுனாலே முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு LCM எடுங்க. சரி, LCM எடுத்துருவோமா? அப்போ 4, 7, 13 இதாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. முதல்ல கொடுக்கப்பட்டிருக்க எண்களுக்கு என்ன பண்ணணும்? LCM எடுக்கணும். அப்போ நாலாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா 4 மட்டும் தான் போகும், 7 13 அப்படி இருக்கும். அப்போ டானாவத்தலுக்கு வெளில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு LCM கிடைச்சிரும். அப்போ 4 × 7 × 13, 4 × 7 28, 28 × 13 364. ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய 4 இலக்க எண் என்னன்னு தெரியும். என்னது? 9999. இதுதான் மிகப்பெரிய 4 இலக்க எண். இதுக்கு அடுத்த எண் என்னது? இதுக்கு அடுத்த எண் 10,000 அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். அது மிகச்சிறிய 5 இலக்க எண் ஆயிரும். அப்போ மிகப்பெரிய 4 இலக்க எண் என்னது? 9999. சரி, இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா இந்த LCM இருக்கு இல்லையா, இந்த எல்சியத்தை இந்த 9000 எல்சியத்தை கொண்டு 9999 வகுக்கணும். இதுதான் ரெண்டாவது ஸ்டெப்பு. சரி, வகுத்துருவோமா? அப்போ வகுத்தோம் அப்படின்னா 9999 உள்ள போட்டுக்கோங்க, 364 வெளில போட்டு அப்போ 27 × 364 என்னது வரும் அப்படின்னா 9828 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 9999ல இருந்து 9828 கழிச்சோம் அப்படின்னா 171 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ கடைசி ஸ்டெப் ஒன்னே ஒன்று என்னது அப்படின்னா இந்த மீதி இருக்கு இல்லையா, இந்த மீதியை இந்த 9999 கூட மைனஸ் பண்ணணும். சரி, 9999 மைனஸ் 171. சரி, இது மட்டும் தானாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கொஸ்டின்ல ஒரு மீதி கொடுத்துருக்காங்க இல்லையா, கொஸ்டின்ல ஒரு மீதியை தரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கூட கூட்டிக்கணும். இதுதாங்க. இது பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 9831 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதுதான் ஆன்சரு. அப்போ இந்த மாதிரி கேள்விகள் வந்துனா என்ன பண்ணணும்? இந்த 3 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும். முதல்ல LCM எடுக்கணும். LCM எடுத்த நம்பரை அந்த மிகப்பெரிய எண்கள் கூட வகுக்கணும். வகுத்துட்டு அந்த நம்ம வகுத்தது கூட வந்த மீதியை மைனஸ் பண்ணிட்டு கொஸ்டின்ல கொடுத்துருக்கக்கூடிய மீதியை கூட்டிடணும். இப்படி பண்ணிட்டா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நான் ஏதாவது திருத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.